சஹீஹ் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தாவது இலக்கம். இதுவும் நம்ம தூங்குற நேரத்தில் ஓதுற ஒரு துவா. அல் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர ரஜுலன், ரசூலுல்லாஹ் ஒரு மனிதருக்கு கட்டளையிட்டார்கள், இதா அகத மத்ஜஅஹு மினல் லைல், நீங்க இரவுல தூங்க போனீங்க என்று சொன்னால் அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக். பாருங்க, இரவுல ரசூலுல்லாஹ் தூங்க போற நேரத்தில் கேட்கிற துவா எல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலா இறைவன்ட்ட என்னது ஒப்படைக்கிற மாதிரி, சரண்டர் ஆகிற மாதிரி தான் என்ன செய்யும் இருக்கும். ஏனென்றால் அதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் குகைவாசல் எழுப்பி விட்டா முந்நூறு வருஷத்துக்கு பிறகு தூங்கி எழுப்பி விட்டா அவங்களும் ஒரு நாள் தூங்குன்னா சொல்லுவாங்க. அங்கே உசைர் என்ற நபியை, உசைர் என்ற அந்த ஒரு சிறந்த ஒரு மனிதர் விளங்கிட்டா அவரை எழுப்பி விட்டாலும் அவர் என்ன செய்யறாரு, நூறு வருஷம் தூங்கி எழுப்பிக்கிறார் ஒன்றுன்னு சொல்லு. என்ன நடந்துன்னு தெரியாத சப்ஜெக்ட். கடன்காரனோ உலகத்துல பெரிய கொலகாரனோ எல்லாருமே தூங்கினா அவன் யாருன்னே அவனுக்கு என்னது தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம் அது. அப்ப அந்த இடத்துல ஒரு உலகத்துல கண்ட்ரோல் யார கையில இருக்குது? இறைவனுடைய கையில. பாருங்க அந்த துவா, அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக், யா அல்லாஹ் எனது நஃப்ஸை, அதான் என் லைஃப் உன்னிட்ட என்ன செஞ்சிடுறேன், நான் தந்த ஒப்படைத்து விட்டேன். வ வஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக், வ வஜ்ஜஹ்து எனது முகத்தை உன் பக்கம் நான் திருப்பி விட்டேன். வ அல்ஜஅது தஹ்ரி இலைக், எனது முதுகை உன்னிடத்தில் நான் தஞ்சமடைய செய்து விட்டேன். உலகத்துல முதுக வந்து நம்பிக்கையானவன்ட்ட மட்டும்தான் நம்ம கொடுப்போம். முதுகுல குத்தினான்னு சொன்ன அர்த்தம் என்ன? நம்பினவன்ட்ட கொடுத்தோம், முதுகுல என்ன செஞ்சிட்டான், குத்திட்டான் அப்படின்றது விளங்கிட்டான். அப்ப முதுகை வந்து நம்ம என்றைக்கு என்ன செய்ய மாட்டோம், எதிரிட்ட கொடுக்க மாட்டோம், எதிரிட்ட கொடுக்க மாட்டோம். அது ஒரு அதுல ஒரு அதான் வல்ஜஅத்து தஹ்ரி இலைக்கிற யார்கிட்ட கொடுக்குறோம்? இறைவன் தான் இதுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. அதனால முதுக உன்ட்ட என்ன செஞ்சிட்டேன், ஒப்படைத்து விட்டேன். வ ஃபவ்வல்து அம்ரி இலைக், வ ஃபவ்வல்து அம்ரி இலைக், எனது காரியங்களை அனைத்தையும் தஃவீத் உன்னிடத்தில் நான் ஒப்படைத்து விட்டேன். ரஹ்பதன் வ ரஹ்பதன் இலைக், ஆசையும் தான் அச்சமும் தான். எவ்வளவு ஒப்படைக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆசையும் தான் அச்சமும் தான். எல்லாத்தையும் கலந்துதான் என்ன செஞ்சுக்கிறேன், நான் செய்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? லா மல்ஜா, ஒதுங்குமிடமோ, வலா மன்ஜா மின்க இல்லா இலைக், உன்னை விட்டு ஒதுங்கணும்னு நினைச்சாலும் உன்னிட்ட தான் ஒதுங்கணும். எப்படி இறைவன் விட்டு ஒதுங்குறது எதுக்கு? நரகத்துல போட்டுருவான், தண்டிச்சிருவான் அப்படின்னு இப்ப நீங்க தப்புன்னு நினைக்கிறீங்க. யார் தண்டிப்பான்? அல்லாஹ் தானே. அப்ப அதனால தப்புன்னு நினைக்கிறீங்க. அப்படி தப்புன்னு பண்ணாலும் இப்ப யார்கிட்ட போய் ஒதுங்கணும்? அது யா அல்லாஹ் உன்னிட்ட வந்தா ஒதுங்கணும். அதாவது உன்னிடம் தப்புவதாக இருந்தாலும் உன்னிடம் வந்து காப்பாற்றப்படுவதாக இருந்தாலும் உன்னிடம் ஒதுங்கித்தான் என்ன என்ன செய்யலாம், காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த், நீ இறக்கி வைத்த வேதத்தை நான் நம்பிவிட்டேன், ஈமான் கொள்கிறேன். வபி ரசூலிக்கல்லதி அர்சல்த், வபி ரசூலிக் அல்லதி அர்சல்த், நீ அனுப்பிய என்ன சில அறிவிப்புல வபி நபியிக்கல்லதி அர்சல்த், நீ அனுப்பிய நபியையும் நான் ஈமான் கொண்டு விட்டேன் அப்படி என்று சொல்லுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது நம்ம பாடமாக்கணும். அதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன சொன்னா, அவர்கிட்ட சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன் முத்த, அன்று இரவு நீங்கள் மரணித்தால் முத்த அலல் ஃபித்ரா, பிறந்த நேரத்தில் எந்த தூய்மையான இயற்கையான இஸ்லாத்தில் இருந்தீர்களோ அதிலே நீங்கள் மரணிக்கிறீர்கள் நாங்கள் சொல்லலாம்.
ஃபித்ரா என்றது அந்த இயற்கையான அந்த நிலையில் நீங்கள் மரணிக்கிறீர்கள். இதை சொல்லிய நிலையில் நீங்கள் அந்த இரவுல அன்றைக்கு தூங்க போனீங்கன்னு சொன்னால், அன்று நீங்கள் மரணித்தீர்கள் என்று சொன்னால், ஏன்னா டோட்டல் இதையும் நீங்க ஒப்படைச்சு என்ன செய்றீங்க, ம- அதாவது பேசுறீங்க இறைவனோட. அப்படி செஞ்சுட்டு நீங்க மரணிச்சீங்கன்னு சொன்னா முத்த அலல் ஃபித்ரா, பிறந்த நேரத்தில் இருந்த இஸ்லாத்துடைய அந்த தன்மை இருக்குதே, அதில் நீங்கள் மரணிக்கிறீர்கள். வ இன் அஸ்பஹ்த அஸ்பஹ்த அலா கைரின், காலை பொழுதில் நீங்கள் விடிந்து எழும்பினீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய நலவுகளோடு நீங்கள் எழும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு விடிஞ்சு எழும்புறீங்கன்னு வைங்க, நீங்க எல்லா ஹைருக்கும் ஆயத்தமான நிலையில் பெரிய நலவுகளோடு என்ன செய்வீங்க, எழும்புவீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா நம்ம இறைவனோட பேசுகிறோம், இந்த வார்த்தைக்காக அல்ல, இந்த வார்த்தையில் கலந்திருக்கக்கூடிய எங்களது நம்பிக்கைக்காக கிடைக்கக்கூடிய ஒரு பலன் என்பதை இந்த துஆ. அப்ப இதுல முக்கியம் என்னன்னா, இந்த துஆ நமக்கு பிரபல்யமாக இருந்தால் இந்த ரெண்டு வார்த்தை, ஃபஇன் முத்த முத்த அலல் ஃபித்ரா வ இன் அஸ்பஹ்த அஸ்பஹ்த அலா கைர், நீங்கள் மரணித்தால், ந- அதாவது ஃபித்ராவில் இயற்கை தன்மையிலே மரணிக்கிறீர்கள், எழும்பினீர்கள் என்று சொன்னால் எல்லா ஹைர்களோடும் என்ன செய்றீங்க, எழும்புகிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். பரா இப்னு ஆசிப் இதை அறிவிக்கிறாங்க.